ஹலோ மக்களே, துபாயில் நாங்கள் எங்களோட 8 ஹவர்ஸ் லேஓவரை எப்படி ஸ்பெண்ட் பண்ணோன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி மறக்காமல் AzarandSumi சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக எங்களோட ரூம்லேருந்து நாங்கள் புர்ஜ் கலிஃபா தான் போயிருந்தோம். டெஸ்லாவில் ஊபர் ஓட்டி ஃபஸ்ட் டைம் நான் துபாயில் தான் பார்த்தேன். எனிவேஸ், நாங்கள் 148 ஃப்ளோர் தான் போயிருந்தோம். அண்ட் அங்கேருந்து வியூ வேறு லெவலில் இருந்துச்சு. நாங்கள் ஒரு 2 ஹவர்ஸ் கிட்ட அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட்டு அங்கேருந்து நாங்கள் அப்படியே துபாய் மால் தான் போயிருந்தோம். இப்போ தான் நான் வந்து ரியலைஸ் பண்ணேன் துபாயோட அவுரா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, லிட்ரலி எல்லாரும் அவங்க கையில் லூயி விட்டான், ப்ராடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு கவர் வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் அங்கேருந்து நாங்கள் அப்படியே வந்து ஃபேமஸ் அல்பேக் சிக்கன் தான் வந்து போயிருந்தோம். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வாங்கியிருந்தோம். அண்ட் குவான்டிட்டி நிறையா இருந்துச்சு. Food was also decent. Actually நாங்கள் அங்கேருந்து க்ரூஸ் போக வேண்டியது. பட் 2 டேஸாக நாங்கள் சுத்தமாக தூங்கலை. So we thought maybe we need some sleep அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே நாங்கள் ஸ்ட்ரைட்டாக ரூம் போயிட்டோம். ஐயோ, ரொம்ப சீக்கிரமாக முடியுதே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. பட் துபாய் மக்களே, நெக்ஸ்ட் டைம் நாங்கள் துபாய் வந்தால் எங்கெங்கெல்லாம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கப்பா.